Hello world for ever. இப்போ உள்ள காலகட்டத்தில் தான் இந்த cancer அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த புற்றுநோய், இதெல்லாம் புற்றுநோயில பல வகையான புற்றுநோய் வந்து வருது அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து தெரியும். பட் இதுக்கு முந்தினியெல்லாம் வந்து இந்த புற்றுநோய், இந்த cancer இருந்துச்சுன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. ஸோ நம்மளுடைய வாழ்க்கை முறை, நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள்னால வருது. ஸோ நிறைய கெமிக்கல்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்றதுனால இந்த மாதிரி புற்றுநோய் எல்லாம் வந்து அதிகமாக வந்து நமக்கு வந்து வருது அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பட் அதை பற்றின விழிப்புணர்வும் நம்ம நிறைய வந்து பார்த்துருப்போம். பட் எய்ட்ஸுக்கு ஈக்குவலானதான் ஒரு புற்றுநோயோட எதுவுமே. ஏன்னா டேஞ்சர் ஆச்சுனாவே வந்து cancer வந்து குணப்படுத்துறது ரொம்ப கஷ்டம். பிரைமரி ஸ்டேஜில் வந்து நம்ம கியூர் பண்ணாதான். பட் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த Microvaves Oven. So அதுக்கடுத்து இந்த மொபைல் ஃபோன்லாம் இருக்குல்ல, ஸோ இதை நம்ம யூஸ் பண்றதுனால நமக்கு இந்த மாதிரி cancer வருமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சில நம்பிக்கைகள்லாம் இருக்கு. ஸோ இது வந்து கண்டிப்பா வருமா இல்லை வராதா அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த x ray, gamma race, so இந்த மாதிரி ரேஸ் வந்து யூஸ் பண்ணும்போது எந்த மாதிரி இந்த புற்றுநோய் cancer வந்து பாதிக்குது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போறோம். Anyway, I am Pandi, Pandi statement. So இந்த இப்போ மைக்ரோவேவ்ஸ் ஓவனில் வந்து ஹீட் பண்ணுறோம், சமைக்கிறோம். ஸோ இதெல்லாம் பண்ணும்போது ஸோ இது வந்து ஒரு ரேடியேஷன் தான். பட் இது வந்து லோ ஃப்ரீக்வன்சி ரேடியேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே ஹை ஃப்ரீக்வன்சி ரேடியேஷன்னா நம்ம இப்போ வந்து எக்ஸ்ரே எல்லாம் எடுத்து பார்க்குறோம்ல, ஸோ இந்த x ray, gamma race, so இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹை ஃப்ரீக்வன்சி, அதாவது அது எல்லாமே வந்து அயனைசிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த மைக்ரோவேவ்ஸ் நம்ம மொபைலில் யூஸ் பண்ணக்கூடியது இது எல்லாமே வந்து நான் அயன் நான் அயனைசிங் ரேடியேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது லோ ஃப்ரீக்வன்சியில தான் இது வந்து நம்ம உடம்புல உள்ள இந்த அணுக்களுக்குள்ள நம்மளுடைய மரபணுவை போய் அவ்வளவு சீக்கிரத்துல வந்து பாதிக்காது. இதுதான் வந்து லோ ஃப்ரீக்வன்சி. ஸோ ஹை ஃப்ரீக்வன்சியா இருக்கும்போது நம்மளுடைய டிஎன்ஏ அந்த மரபணுக்கு ஜெனட்டிக் மெட்டீரியல் வந்து பாதிப்படையும். ஸோ அதனால தான் அந்த ஜெனட்டிக் மெட்டீரியல் பாதிப்படையும் போது நமக்கு இந்த cancer வந்து உருவாகுது. ஸோ நம்ம இந்த மைக்ரோவேவ்ஸ் ஓவனில் சமைக்கிறதோ இல்லை வந்து நம்ம மொபைல் ஃபோன் யூஸ் பண்றதுனாலயோ அந்த அளவுக்கு ஃப்ரீக்வன்சி வந்து கிடையாது, லோ ஃப்ரீக்வன்சி தான். ஸோ இது வந்து நான் அயனைசிங் ரேடியேஷன் சொல்றதுனால ஸோ அந்த அளவுக்கு நமக்கு cancer வர்றதுக்கான சிம்டம் அந்த வாய்ப்பு வந்து அதிகம் வந்து கிடையாது. பட் வந்து ஹை ஃப்ரீக்வன்சியில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய இந்த எக்ஸ்ரேஸ் எக்ஸ்ரேஸ்லாம் வந்து அடிக்கடி எடுக்கக்கூடாது. ஸோ இந்த எக்ஸ்ரேஸ்லாம் எடுக்கும்போது காமா ரேஸ் இதெல்லாம் நம்ம இதில் படும்போது, நம்ம ஸ்கின்ல இதெல்லாம் படும்போது நமக்கு cancer வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம லோ ஃப்ரீக்வன்சியான ரேடியேஷனை ப யூஸ் பண்ணுறதுனால நம்ம அந்த அளவுக்கு நம்ம வந்து பயப்பட தேவையில்ல. பட் ஹை ஃப்ரீக்வன்சி ரேடியேஷனை வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதை நம்ம வந்து அவாய்ட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி இதை பற்றின ஒரு சில இன்ஃபர்மேஷன் என்பா. அது போல் நம்ம எடுத்துக்கக்கூடிய உணவு உணவு வகைகள் ரொம்ப முக்கியமானது. ஸோ அதனால வந்து நேச்சுரல் ஃபுட்ஸ் வந்து நிறைய எடுத்துக்கிறது ரொம்பவுமே பெட்டர். ஸோ அது போக இந்த கெமிக்கல்ஸ் ஃபுட் எடுக்கிறது மூலியமாகவும் நமக்கு cancer மட்டும் இல்ல, பலவிதமான நோய்கள் வந்து வர்றதுக்கு நமக்கே வந்து தெரியும். பட் அது தெரியா தெரிஞ்சும் நம்ம அதை வந்து யூஸ் பண்றது நம்ம மேல உள்ள தப்பு. ஸோ இது ரிலேட்டடான ஒரு அவேர்னஸான இன்ஃபர்மேஷன் என்பா. ஓகே, அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Okay, bye.